ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? saudi அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது saudi அரசாங்கம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு அறிவிப்பு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ரீஎன்ட்ரி விசாவில் சவுதியிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் வந்து 3 ஆண்டு வரை வந்து நீங்கள் வந்து காத்திருக்க தேவையில்ல, தாராளமாக வந்து மீண்டும் saudi அரேபியாவுக்கு வந்து வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி அவங்க அறிவிப்பின்படி இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய விசாலாம் வந்து வழங்க வந்து தொடங்கிட்டாங்க. இதில் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் வந்து என்னென்னா, இதுக்கு முன்னாடிலாம் வந்து இப்போ ஒரு தடவை சவுதியில் வேலை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஊருக்கு வந்து போயிருந்தீங்கன்னா திரும்ப புதிய கம்பெனிக்கு வரும்பொழுதுலாம் ஃபைனல் எக்ஸிட்டு பேப்பர் வந்து கேட்பாங்க. பட் ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி கூட வந்து கேட்கல. ஆனால் வந்து புதிய விசா வந்து வழங்குறதுக்கு வந்து தொடங்கிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் ரீஎன்ட்ரி விசாவில் வந்து இதுக்கு முன்னாடி போய் திரும்ப வராமல் இருந்து வருட கணக்கில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வருடம் 6 மாதம் இந்த மாதிரி இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. புதிய கம்பெனியில் வேறு ஒரு கம்பெனிக்கு, அதாவது நியூ விசாவில், புதிய விசாவில் நீங்கள் தாராளமாக வந்து வரலாம். இப்போ அதற்கான அந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து தொடங்கிட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, தாராளமாக வரலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லிக்கிறேன். மெயினாக வந்து புதுசாக வந்து saudi அரேபியாவுக்கு வந்திருக்கிறாங்களா அவங்களுக்கு தான் இந்த தகவல். ஏன்னா இப்போ நீங்கள் saudi அரேபியாவில் வெளியிலலாம் பொது இடங்கள் நிறைய இடத்துக்கு போவீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் ஏதாவது இடம் வந்து அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சி கூட ஃபோட்டோ வந்து எடுப்பீங்க, வீடியோ எடுப்பீங்க. அப்போ வந்து திடீர்னு ஒரு saudi அதாவது பெண், saudi பெண் கூட கிராஸ் ஆகிட்டாங்கன்னா நீங்கள் தெரியாமல் வீடியோ எடுத்தாலோ தெரிஞ்சு வீடியோ எடுத்தாலோ அவங்க வந்து இப்போ saudi போலீஸார்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நடவடிக்கைகள், அபராதம், தேவையில்லாத விசாரணைலாம் வந்து இருக்கும். saudi அரசாங்கம் ஏற்கனவே என்ன அறிவிச்சிருக்கிறாங்கன்னா, அதாவது saudi அரசாங்கத்துடைய அனுமதியின்றி பொது இடங்களை வந்து புகைப்படம் வந்து எடுக்கிறது, இல்லை தனி மனிதனை வந்து புகைப்படம் எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து வெளியிடுவது, அதெல்லாம் வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றம், அபராதம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதுக்கு வந்து ரொம்ப தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவலை வந்து சொல்லிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது saudi அரேபியா வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து சில முக்கியமான தகவல். saudi அரேபியாவில் அதாவது வருகிற திங்கட்கிழமை வரை அதிகமான குளிர் இருக்கும், புழுதி புயல் மற்றும் மேலும் saudi அரேபியாவில் பல இடங்களில் வந்து மழை பொழியக்கூட வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது saudi அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து. அதே மாதிரி saudi அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து, அதாவது saudi அரேபியாவில் விபத்துக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள், ஆய்வுகள்லாம் வந்து மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது வாகன விபத்துக்களை வந்து முடிந்தளவு வந்து குறைக்கிறதுக்கு தான் நிறைய விழிப்புணர்வு பிரச்சாரம்லாம் வந்து மேற்கொண்டு வருகின்றனர் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ saudi அரேபியாவுடைய ஜவாஜா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில நண்பர்கள் என்ன கேட்டாங்கன்னா, நாங்கள் ஃபைனல் எக்ஸிட் விசா வந்து எங்களுக்கு கிடச்சிருச்சு, அதை வந்து நாங்களே ரத்து பண்ண முடியுமா ஸ்பான்சருடைய உதவியின்றி அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் ரத்து செய்ய முடியாது. அப்படி ரத்து செய்யணும்னா உங்களுடைய ஸ்பான்சருக்குன்ட்டு ஒரு அந்த அப்சரில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். இல்லைன்னா முக்கியம் தளத்தின் மூலமாக அந்த ஸ்பான்சரை வந்து எளிதாக வந்து ரத்து செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே வந்து ரத்து செய்யணும். அப்போ எக்கமா வந்து காலாவதியாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அதே மாதிரி இப்போ அவங்களால வந்து ரத்து செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா அதுக்கு தேவையில்லாமல் 1000 ரியால் வந்து அபராதம் கட்டி அடுத்து வந்து ரத்து செய்ய வேண்டிய சூழ்நிலைலாம் வந்து இருக்கும். மற்றபடி ஃபைனல் எக்ஸிட் கிடைச்சதுக்கப்புறமும் ரத்து செய்யலாம். யார் நினச்சா, அவங்க ஸ்பான்சர் நினச்சா ரத்து செய்ய முடியும். உங்களாலலாம் வந்து ரத்து செய்ய முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃபைனல் எக்ஸிட் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா, அதாவது 60 நாட்கள் வரையும் நீங்கள் saudi அரேபியாவில் மேக்ஸிமம் தங்கலாம். அதாவது அதுக்குள்ளே saudi அரேபியா விட்டு வெளியேறி ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா விசிட் விசாவில் வந்து ஃபேமிலியை கூட்டு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 2 ஆண்டுகள் வந்து அந்த விசிட் விசா வந்து காலாவதி ஆகிருச்சு. எப்படி வந்து என்னுடைய குடும்பத்தினரை நான் ஊருக்கு அனுப்புறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் உள்ளவர்கள் வந்து அதாவது அசல் பாஸ்போர்ட்டுடன் ஜவாஜத் அலுவலகத்துக்கு தான் வந்து நேரடியாக வந்து செல்லணும். அவங்க வந்து எல்லாமே சரிபார்த்து அதற்கான வழியை வந்து சொல்லுவாங்க. saudi அரேபியாவுடைய சட்டத்தின்படி ஒருவர் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பே திரும்ப வேண்டும், அதாவது விசா முடிவடைவதற்குள்ளே, இல்லைன்னா விசா வந்து நீட்டிக்கப்பட வேண்டும். அதுதான் saudi அரேபியாவுடைய ரூல்ஸு. அடுத்து எக்கமால வந்து உங்களுடைய புகைப்படத்தை வந்து மாற்றணும்னாலும் இப்போ வந்து உள்ள பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் எடுத்து ஜவாஜத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வந்து அந்த மாதிரி மாற்ற முடியும். உங்களுடைய ஸ்பான்சர் நினச்சா அதெல்லாம் பண்ண முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ saudi அரேபியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 33 ஆண்டுகளாக வந்து வசிக்கிறேன். என்னுடைய விசிட் விசா வந்து என்னுடைய ஃபேமிலி நபரை நான் விசிட் விசாவில் கொண்டு வந்தேன். அவங்க இதை வந்து பார்த்திங்கன்னா விசிட் விசாவை அதாவது எக்கமாவை மாற்ற முடியுமா, ரெசிடென்சியாக மாற்ற முடியுமா அப்படின்னா அந்த மாதிரிலாம் வந்து விசிட் விசாவை ரெசிடென்சி விசாவாக மாற்ற முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. Thank you.